ஜெயிச்சவங்களை எல்லாம் சொல்ல போறோம். அவங்க யாரை வின் பண்ணுங்கிறத கடைசியில சொல்றோம். ஓகே, இப்பொழுது பரிசு வழங்கும் நேரம். பரிசு பெறுவதற்கு நீங்கள் எல்லாம் தன்னை தானே தயார்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஒரு அருமையான நேரத்திலே ஒரு சிறிய ஒரு நினைவு கூறல். சமீபத்தில் நேற்று முன்தினம் சொந்த சகோதரரை இழந்த இப்போ பரிசு பெற்றவர்களை அறிவிக்கப் போகிறோம். தம்பி அப்துல் ஃபத்தா, சாரி, அப்துல் கஃபார், 50க்கு மேற்பட்டவர்கள் முதல்ல சொல்லலாமா அல்லது 60க்கு மேற்பட்டவர்கள் முதல்ல சொல்லலாமா? நீங்க அப்படி அந்த வயசு உங்க வயசு சொல்றீங்க, நான் என் வயசு சொல்லலாம்னு பாக்குறேன். 40க்கு மேல உள்ளது எப்படிங்க? ஓ, சீனியாரிட்டி பிரகாரம் சாரே சொல்லிட்டாங்க. Good. The age group is 50 to 59. 60 plus.
50 plus.
Okay, அப்போ 60 பிளஸ் முதல்ல சொல்லிடுவோமா? வேண்டுகோள் கேளுங்க. பாருங்க, அது ஒரு இந்த இனம் விட்டு கொடுக்க மாட்டேங்குது பாருங்க. சாதி சாத்துக்கு 60 பிளஸ்ல 70 வயசு உள்ளவர் வந்து வந்திருக்காரு. முதல் பரிசு இருக்காரு. அவரை முதல்ல ஹைலைட் பண்ண சொல்லியிருக்காரு. இதுதாங்க இன்றைய மீட்டிங்ல ஹைலைட். மிஸ்டர் முகமது உமர். யார்? உமராக்கா, நீங்க தானா? நமது அனைவருடன் உள்ளத்தை கொள்ளை கொண்ட MSc Hajar அவர்கள் வந்து இந்த பரிசு வழங்கும்படி உங்கள் அனைவரும் சார்பாக வாழ்த்துக்கள். உமராக்கா, அதிரசம் இருக்கு, நம்ம அப்புறம் வச்சுக்கலாம். அபூபக்கர்.
இப்படி வாங்கடா, இப்படி வாங்க, ஃபோட்டோ எடுக்கணும். ஓரமாக.
இவங்க வயசு சொன்னா அவங்க வந்து படிக்க மாட்டாங்களே. 67. ஆனா எங்க எல்லாருக்கும் வந்து இவங்க அபூபக்கர் இன்னைக்கு தான் எங்களுக்கு தெரியுங்க. மூணாம் அக்கா தான் நாங்க சொல்லுவோம். வாழ்த்துக்கள். ஜஸாக்கல்லாஹ் ஹைர். நீதானா இக்பாலு? வாழ்த்துக்கள் தம்பி, மப்ரூக். சாரி.
டேய், இவருக்கு வேணாங்க. அவன் ஓட சொன்னா நடந்தா, நடக்க சொன்னாக்க தெரிவிச்சு ஓடுறான். வாழ்த்துக்கள் செய்ய. அவருக்காக வேற யாராவது வாங்கிக்கலாம். அவருடைய சகோதரர்களோ நண்பர்களோ யாராவது இருந்தா வாங்கி கொடுக்கலாம். யாரென்று தெரியுமா?
தெரியும் தெரியும்.
உங்களுக்கு தெரியுமா? யாரா வாங்கிக்கிறீங்களா உங்களுக்காக? அது செய்யறது கேட்டு கையை கொடுக்கணும். மிஃப்தா ஓடோடி வா, பிடிச்சாக்கா நடக்குதே காரியம் இருக்கிற ஓட வா. மிஃப்தா இந்தா தம்பி. மிஃப்தா, மிஃப்தானா என்னப்பா அர்த்தம்? திறவுகோல். நல்லா நேற்று வரைக்கும் சாவி வச்சுக்கிட்டு இருந்தாப்புல. ரைட்டு, குட். வாழ்த்துக்கள் மிஃப்தா, மப்ரூக். 46 வயது தாஜ்தீன் இந்த பரிசு தருகின்றார். அடுத்து வாருங்கள். அகமது அனஸ், 45 வயது, சன் ஆஃப் மிஸ்டர் சம்சுத்தீன். மப்ரூக் தம்பி. அடுத்து வாங்க தம்பி, மப்ரூக், வாழ்த்துக்கள் தம்பி. அதாவது ஆறுதல் பரிசு சிறக்க யாரும் நல்ல பெர்ஃபார்ம் பண்ணாங்க, ரெகுலரா வந்தாங்க, முதல் நாள் இருந்து இறுதி நாள் வரைக்கும் கடைசி வரைக்கும் வந்தாங்களே, ஆர்வமாக கலந்து கொண்டவருக்கு ஆறுதல் பரிசு கொடுக்கலாம் என்று இருக்கின்றோம். பட் நேரமின்மை காரணமாக அவர்களை பேரை கூப்பிட்டு கொடுக்க முடியுமா தெரியல. அவர்கள பரிசுகள் எல்லாம் எங்களிடம் தயார் நிலையில் இருக்கின்றது. யா அப்துல் கஃபார், பேரை வச்சு கொடுத்துடலாமா? ஓகே ஓகே, எல்லாம் ரெடியா இருக்குன்னா பேரை மட்டும் வாசிச்சிடுறேன். எல்லாம் ரெடியா இருக்கிறீங்க. கொஞ்சம் ஒரு அவசர கதியில கொஞ்சம் கொடுக்கணும்ல இருக்குது. Mister Shahul Hameed, mister Mohammed Saleh, Ahmed Rasool ready ஆகுங்களா? சாப் ஜாக் அப்படி வந்துருங்க. நீங்க கொடுத்துருங்க. Ilyas, Mohammed Ahmed Rizwan and mister Tamim. கூட அந்த இன்னொரு சார்ட் கொடுங்க. சார்ட் வந்துடு, ஒரு சார்ட் எடுத்துட்டு. அடுத்து 60 பிளஸ்ல mister Syed Hasan, mister S M Mohammed Ilyas, mister Mohammed Mansoor. ரெடியா இருங்க. S M Mohammed Ilyas, Mohammed Mansoor. Mansoor வாங்கிட்டார். அதான் பார்த்தேன் உண்மையா. குட். மற்ற பேர்லாம் வா வா. யாரு? ஆ இலியாஸ், என்ன கலந்த மாதிரி லேட்டா வந்தீங்க? இது உங்களுக்காகவே. Give a good applause please. இன்றைய ஆட்ட நாயகன். Where are you? வா. இந்த ஒரு அருமையான நாளைய நட்சத்திரம் இந்த இளைஞர் அப்துல் கஃபாரை உங்கள் அனைவரையும் வாழ்த்தும்படி கேட்டுக்கொள். சமூக அக்கறை கொண்டவர், சமுதாய சிந்தனை உள்ளவர். இது உங்களுக்கு ஒரு தூண்டுகோலாக இருக்கும், நல்ல ஒரு வெகுமதியாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். பாரக்கல்லாஹ் ஃபீ. Thank you.
அஸ்ஸலாமு அலைக்கும். சிறப்பாக நடைபெற்ற விழிப்புணர்வு நடைபயிற்சி இந்த வாரத்தில் நடைபெற்ற இது அனைவரும் ரொம்ப ஆர்வமாக கலந்துக்கிட்டீங்க.
தம்பி
இதற்கு ஏற்பாடு செஞ்ச இமாம் ஷாஃபி நிர்வாகத்திற்கும், ஆரோக்கியமாக எப்படி இருக்கணுங்கிறதுக்காக சுகர் டெஸ்ட் இந்த மாதிரி ஆலோசனை வழங்கிய ஷிஃபா நிர்வாகத்திற்கும் மற்றும் நடைபயிற்சி மேற்கொண்ட அனைவருக்கும், குறிப்பாக இந்த ஆட்டத்தினுடைய நாயகன் என்று சொல்லக்கூடிய MMS சஹாப்தி காக்கா அவர்களுக்கும் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதே போல் இன்ஷா அல்லாஹ் மாதம் மாதம் நடைபெறும்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. பரிசு வாங்குவது முக்கியமல்ல, நம்மளுடைய ஆரோக்கியமாக வாழுங்கிற முக்கியமாக குறிக்கோள் கொண்டு எல்லாரும் லாக்டவுனில் ஊரில் இருந்தோம். ஊரில் இருக்கிறவங்க அடுத்த மாதம் இன்ஷா அல்லாஹ் கலந்துக்கிறங்க. இந்த நிகழ்ச்சி வெற்றி அடைக்க மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
சொல்லி ஒரு அருள் சார் பண்ணியிருந்தோம். மூணா கலாச்சாரம் குண்டு இருக்கு. குடும்ப விலாச பேரே சொல்லி சொல்லுங்க. Thank you.
Okay. இல்லை, அப்புறம்
நானும் அந்த வீடியோவை அழிச்சு விட்டேன். கடுப்பாகும். நான் 100 மட்டும் கிளிக்கு கிளிக்கு கிளிக்கு. இதுக்காண்டி கைன் மாஸ்டர் அழிச்சிட்டு ஃபஸ்ட் லேன்லாம் வந்தேன்.
ம் ஆ சரி, நான் எடுத்துடுறேன். இங்கே ஒன்றும் இல்லை அங்கே.